வணக்கம் மக்களே, தளபதி விஜய் அவர்கள் ஜனநாயகன் படம் ஷூட்டிங் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அரசியல் இறங்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துருந்தோம். இப்போ என்னென்னா ஒரு சூப்பரான தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த தகவல் பற்றி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து சந்திக்க போகிறாரு, அதுக்கான பயணத்தையும் தொடங்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாதம் வந்து சந்திக்க உள்ளதாக வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால மக்களை வந்து சந்திக்க தொடங்குறது வந்து ஜூலை மாதமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கட்சி பணியில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தீவிரம் காட்டி எங்கெங்கே வந்து பூத் கமிட்டி மாநாடு நடக்கணுமோ அங்கங்கெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் முடிக்க போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி, வேலூர், தருமபுரி, மதுரை, நெல்லை இங்கே எல்லா இடத்துலையுமே வந்து கமிட்டி வந்து நடத்தலாம், மாநாடு நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களை சந்திக்கிறதா வந்து தளபதி அவர்கள் முடிவு பண்ணியிருக்கிறதா தகவல் சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக நாற்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து தொடர்ந்து வந்து மக்களை சந்திக்க உள்ளதாக வந்து தளபதி அவர் திட்டம் தீட்டியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் தகவல் சொல்கிறாங்க. ஸோ மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை ரெண்டாவது வாரத்துலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இல்லை அப்படின்னா ஆகஸ்ட் முதல் வாரத்துலேருந்து. ஸோ கண்டிப்பாக வந்து ஜூலை மாதம் ஸ்டார்ட் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வட்டாரம் வந்து பேசப்படுது. ஸோ வந்து எப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஷுவராக வந்து கண்டினியூஸாக வந்து தளபதி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாருமே சந்திக்க போகிறாரு அப்படிங்கிற தகவல் மட்டும் பரவலாக வந்துட்டு இருக்குது. முக்கியமாக சொல்கிறது என்னென்னா எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தளபதி டிசைட் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் மோஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி இல்லை மதுரையிலேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து மக்களை சந்திக்க போகிறது வந்து உறுதியாயிருச்சு. ஸோ ஜூலை மந்த் இல்லை ஆகஸ்ட் மந்த் இருக்கும். ஸோ அதுவும் வந்து மதுரையிலேருந்தா திருச்சியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண வராங்களா அப்படிங்கிறது இன்னும் வந்து டிசைட் பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மக்களை சந்திக்கும் போது அவர் வந்து இது ஒரு திருப்பு முனையாக அமையும் அப்படிங்கிறது தாவேக்கினர் ஃபுல்லாகவே நம்புகிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மக்கள் இடத்துல கிராமம் வரைக்கும் உள்ள மக்கள் வரையும் வந்து தளபதியோட ஸ்பீச்சும் தளபதியும் போய் பார்க்க போகிறாரு அப்படிங்கிறதான் எல்லாருமே எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது வந்து ஒரு திருப்பு முனையாக அமையும் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ தளபதி வந்து மக்கள் இடத்துல வந்து பேசும்போது வேற லெவல் சம்பவமாக இருக்கும். ஸோ அரசியல் இம்பாக்ட் எப்படி கிரியேட் ஆக போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ இன்னும் ஒரு மாதத்தில் வந்து தளபதி வந்து முழு வீச்சில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இறங்க போகிறாரு. மக்களோட மக்களாக வந்து களத்தில் இறங்க போகிறாரு. ஸோ அதுக்கான இம்பாக்ட் பயங்கரமாக இருக்குங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.